காதலுக்கு வயதில்லை. ஏங்க பார்த்து பத்திரமா இருங்க. நேரத்துக்கு சாப்பிடுங்க. எதுனாலும் உடனே ஃபோன் பண்ணுங்க என்றாள் சிவகாமி. நான் என்ன சின்ன பிள்ளையா சிவகாமி? அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன். நீ நல்லபடியா சாமி தரிசனம் பார்த்துட்டு வா என்றார் ரங்கசாமி. திருமணமாகி நாற்பது வருடங்களில் ஒரு முறை கூட தன் கணவரின் துணை இல்லாமல் எங்கும் தனியாக செல்லாத சிவகாமி முதன்முறையாக தன் கணவரை விட்டு அக்கம் பக்கத்து குடும்ப உறுப்பினர்களோடு சேர்ந்து பக்கத்து ஊர் கோவில் கும்பாபிஷேகத்திற்கு செல்வதற்காக பஸ்ஸில் அமர்ந்திருந்தாள். என்ன சிவகாமி, புதுசா கல்யாணம் முடிச்சவ மாதிரி இப்படி தவிக்கிற என்று கேட்டாள் பக்கத்து வீட்டு சாரதா. இல்லக்கா, ஒரு நாள் கூட அவர் இல்லாம எங்கேயும் தனியா போனதில்லை. அது மட்டும் இல்லாம என்னை தவிர வீட்டில் வேற யாருக்கிட்டையும் ரொம்ப பேசவும் மாட்டாரு. சரியான நேரத்துக்கு சாப்பிடலனா அவருக்கு கிறுகிறுப்பு வந்துடும் என்று தன் கணவரை குறித்து கூறிக்கொண்டிருந்தாள் சிவகாமி. தன் மனைவியை அனுப்பி வைத்துவிட்டு வீட்டிற்கு வந்த ரங்கசாமி, அம்மா பூங்கோதை, கொஞ்சம் தலை வலிக்கிற மாதிரி இருக்கு, ஒரு டீ மட்டும் போட்டு தர முடியுமாமா என்று தன் மருமகளிடம் தயக்கத்துடன் கேட்டார். கொஞ்சம் பொறுங்க, துணியை காய போட்டுட்டு வந்து போட்டு தாரேன் என்று கூறிவிட்டு வாளியில் நிரம்பி வழியும் துணியோடு மாடிக்கு செல்லும்போது வாளியிலிருந்து ஒரு துணி தவறி கீழே விழுந்ததை கவனிக்காமல் சென்று விட்டாள் பூங்கோதை. வயசான காலத்துல நம்மள வேற உயிரை வாங்குதுங்க. அவங்க வாட்டில் இஷ்டத்துக்கு பொறுப்பில்லாம கோவிலுக்கு குளம்னு ஊர் சுத்துறாங்க. ஏற்கனவே இருக்கிற வேலை பத்தாதுன்னு போதா குறைக்கு இனி இவருக்கு வேற பணிவிடை செய்யணுமா? எல்லாம் என்னை பிடிச்ச கரகம் என்று முணுமுணுத்து கொண்டே துணியை உலர்த்தி காய போட்டு கொண்டிருந்தாள் பூங்கோதை. கீழே தவறவிட்ட துணியை எடுத்துக்கொண்டு தடுமாறும் கால்களுடன் தள்ளாடி கொண்டே மாடிக்கு சென்ற ரங்கசாமியின் காதில் தங்களை குறித்து அவள் முணுமுணுத்து கொண்டிருப்பது கேட்டது. இருந்த போதிலும் அவர் எதையும் காட்டிக்கொள்ளாமல், அம்மா பூங்கோதை, இந்தம்மா துணி, இது கீழே விழுந்துடுச்சு என்று அவளிடம் நீட்டியதும் அவளுக்கு தூக்கி வாரி போட்டது. பதிலேதும் பேசாமல் மௌனமாக துணியை வாங்கி கொண்டாள். ரங்கசாமி கீழே வந்ததும் இந்தாங்க டீ என்றாள் சிவகாமி. என்ன சிவகாமி, நீ கோவிலுக்கு போகலையா? இல்லைங்க, உங்களை விட்டு போக மனசே வரல. நான் உயிரோட இருக்கிற வரை நீங்கள் யாருக்கிட்டையும் கெஞ்ச வேண்டாங்க. எப்படியெல்லாம் ஏதாவது நடக்கும்னு தெரிஞ்சுதான் நானே வந்துட்டேன் என்றாள் சிவகாமி. இப்போ என்ன நடந்து போச்சுன்னு பெரிய பெரிய வார்த்தையெல்லாம் பேசுகிற? பூங்கோதை பேசின எல்லாத்தையும் நானும் கேட்டுக்கிட்டு தான் இருந்தேன். இந்த வீட்டுக்காக நேரங்காலம் பார்க்காமல் எத்தனை நாள் ஓடி உழைச்சி போட்டிருப்பீங்க. இந்த நாள் வரைக்கும் இந்த வீட்டில் இருக்கிற எல்லாருக்கும் நான் தானே சமைச்சு கொடுக்குறேன். ஒரு நாள் வேலை பார்க்குறதுக்கு அலுத்து போய் என்னென்ன பேசுகிறா பார்த்தீங்களா? சின்ன பிள்ளை விவரம் தெரியாமல் பேசுகிறா. அதெல்லாம் நீ பெருசாக எடுத்துக்காத சிவகாமி. எனக்காக நீ இருக்க, உனக்காக நான் இருக்கும்போது நீ ஏன் தேவையில்லாமல் மற்றவங்க பேசுவதெல்லாம் காதில் வாங்கிக்கிட்டு சங்கடப்படுற? வா, கொஞ்சம் நடந்துட்டு வரலாம் என்று தன் மனைவியின் எண்ணங்களை திசை திருப்ப வெளியே அழைத்து கொண்டு சென்றார். நன்றி. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.